அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் ரிஷபராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுக்கு இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபராசியில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த வாரத்துல ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அங்கு புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. ராசிக்கும் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் உடையவருமான சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு யோகம் நிறைந்த ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. தேவைக்கேற்ற வருமானமும் வந்துவிடுங்க. வெளிநாட்டு வாய்ப்புகளும் இப்பொழுது பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சகோதர உறவுகள் சுமூகமாகுங்க. இல்லத்திற்கு தேவையான பொருட்களை, அதுவும் குறிப்பாக நீங்கள் விரும்பிய ஆடம்பர பொருட்களை வாங்கும் யோகம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்திற்குரிய சனி வக்ரம் அடைந்திருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. தர்ம கர்மாதிபதியான சனி வக்ரம் பெறுகின்ற நேரம் எல்லாவற்றிலும் தாமதங்களும் தடையும் சிரமங்களையும் தருங்க. பெற்றோருடைய உடல் நலத்துல கவனம் தேவை. சில நேரங்கள்ல வரவை விட செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் சிக்கனம் மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்தவரை கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷம் அன்று அவசியம் சிவாலயம் சென்று நந்தி அபிஷேகம் தரிசிங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.